அது மாத்திரமல்ல, ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து வந்தவர் என்று கூறி நிமித்தமாக தமிழகத்திலே குறிப்பாக சிறுவா
பிஷப் Caldwell அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு அயர்லாந்து தேசத்துல அவர்கள் ஆன்டரிம் என்கிற நகரத்திலே பிறந்தவர்கள். இவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி எட்டாவது ஆண்டு இந்தியா வந்தடைந்தார்கள். இந்தியாவிற்கு வரும்போதே அவர்கள் கப்பலிலே தமிழ் பயின்றார்கள். அதற்கு ஏற்ற வசதிகளை செய்து கொண்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் சென்னையிலிருந்து அவர்கள் தமிழை மிக ஆசையோடு கற்றுக்கொண்டார்கள். தமிழை மிகவும் விரும்பிய தலைவர்களுள் அவர் முக்கியமானவர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டு இவர் இடையன்குடிக்கு வந்து சேர்ந்தார். அவர் சென்னையிலிருந்து குதிரையிலேயே அவர் கொடைக்கானல் சென்றார். கொடைக்கானல் சென்ற இடத்துல அவருடைய குதிரையுடைய கால் சறுக்கி கால் உடைந்து விட்டது. அவருடைய பெட்டி படுக்கைகளுடன் கொடைக்கானல்ல இருந்து நடந்தே வந்தார் இடையன்குடிக்கு. ஏன் தெரியுமா? அவர் தமிழ் மீது கொண்ட கொண்ட பற்று, தமிழ் மக்கள் மீது கொண்ட அன்பு. அவர் நடந்து வந்து இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்காய் செயலாற்ற வேண்டும் என்று அவர் செயலாற்றினார். இவர் மிகப்பெரிய கல்விமான். அவர் இங்கிலாந்து தேசத்துல டாக்டரேட் பட்டம் வாங்கியவர். அவர் டாக்டரேட் பட்டம் வாங்கியதற்கான சர்டிபிகேட் அங்க வாங்கினது கொடைக்கானல்ல அவருடைய பங்களால பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய உண்மை ஒரிஜினல் சர்டிபிகேட் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்கிறார்.
கீழே
கீழே வைங்க, கீழே.
ஆமா, அவர் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஒரு சிறந்த கல்விமான்.
கிளாஸ்கோ யூனிவர்சிட்டி
கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் அவர் படிச்சிருக்கிறார். எனவே அந்த சிறந்த கல்விமானை கல்வி அறிவு இல்லாதவர் என்று சொன்னது மிகவும் வருந்தத்தக்கது.
அப்படியே ஒரு ஜெராக்ஸ் வச்சிருக்கேன்.
இது அவருடைய ஒரிஜினல் சர்டிபிகேட். அவர் தங்கி இருந்த கொடைக்கானல் பங்களோல பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, இந்தியால வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டார், தெலுங்கு மொழியை கற்றுக்கொண்டார், மலையாளம் கற்றுக்கொண்டார், கன்னட மொழியை கற்றுக்கொண்டார். இந்த மொழிகளை எல்லாம் படித்து இவர்தான் உலகுக்கு முதலாவது சொன்னவர், தமிழ் என்பது சிறந்த ஒரு மொழி. இந்த தமிழ் மொழி மற்ற மொழிகளோடு கம்பேர் பண்ணி அதனுடைய கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் என்கிற இலக்கியத்தை இவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். அவர் a comparative grammar of the Dravidian or South Indian family of languages என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஒப்பிலக்கணம் எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, a political and general history of the district Tirunelveli என்ற டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் திருநெல்வேலி என்ற புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் கற்று தெரிந்த கல்விமானவர். அந்த கல்விமானை குறித்து இப்படி குறிப்பிட்டு குறை கூறி சொன்னதை குறித்து நாங்கள் வருத்தப்படுகிறோம். இதை அவருடைய அறியாமை என்று ஒத்துக்கொள்கிறோம். எனவே இதனுக்கு இவ்வாறு அவர்கள் கூறியதற்கான வருத்தத்தை நாங்கள் தமிழ் மக்களாக மாத்திரமல்ல, திருநெல்வேலி திருச்சபையாக எங்களது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சர்டிபிகேட் அவர் அந்த ஒப்பிலக்கணம் எழுதினார் அல்லவா, ஐந்து மொழிகளை படித்து அதற்கான ஒப்பிலக்கணத்தை எழுதியிருக்கிறார். அதற்காக விக்டோரியா மகாராணியார் அவரை பாராட்டி ஒரு டாக்டரேட் கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த சர்டிபிகேட். இதுவும் ஒரிஜினல் சர்டிபிகேட். அவருடைய அந்த கல்வி திறமையை பாராட்டி கொடுக்கப்பட்ட விக்டோரியா மகாராணியார் கொடுத்த டாக்டரேட் பட்டம் இது. அந்த சர்டிபிகேட் இங்க வைக்கப்பட்டிருக்கிறது.